கர்த்தர் விரும்புகிற 5 பேர் இன்றைய திருச்சபைகளிலே காணாமற் போனார்கள். அவர்களிலே 5வது நபர் யார் என்பதை இந்த செய்தியில நாம் சிந்திக்க பிரயாசப்படுவோமா? 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஆலோசனை. 15 அதிகாரங்களிலே அநேக காரியங்களை அவன் சொல்லிவிட்டு 16ஆம் அதிகாரத்தில் புருஷராயிருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தையை இங்கே நாம் வாசிக்கிறோம் அல்லவா? கர்த்தர் விரும்புகிற அந்த 5வது நபர் யார் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள். புருஷராயிருங்கள் என்ற வார்த்தை சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பொதுவான வார்த்தை. ஆகையினால புருஷர்கள் மீசை வைத்திருப்பவர்கள் என்றோ தாடி வைத்திருப்பவர்கள் என்றோ நாம் நினைத்து கொள்ள முடியாது. கர்த்தருடைய காரியங்களிலே, நம்முடைய சபை காரியங்களிலே நாம் எந்த அளவிற்கு பக்தி வைராக்கியத்தோடு இருக்கிறோம்? புருஷ லட்சணம் உள்ளவர்களாக நாம் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதை இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆகையினால் நீங்களும் நானும் புருஷர்களாக, அதாவது யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்களாக இருக்கிறோமா? நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டியது அவசியம் அல்லவா? ஏனென்றால் கர்த்தர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்களைத்தான் தெரிந்தெடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு சபையில ஒரு விசுவாசி எந்த ஒரு கிரியைகளும் இல்லாமல் வெறுமனே வருவதும் வெறுமனே போவதுமாயிருப்பது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். ஆகையினால் நீங்களும் நானும் கர்த்தருக்காக என்ன யுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போமா? பழைய ஏற்பாட்டிலே எண்ணாகமம் புஸ்தகத்தில் முதல் அதிகாரத்தில் கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எண்ணச் சொல்லுகிறார்.
அப்படி சொல்லுகிற பொழுது எப்படி எண்ண வேண்டும் என்பதற்கு ஒரு காரியத்தை மோசேக்கு சொல்லுகிறார். அது என்ன காரியம் என்று பாருங்கள். எண்ணாகமம் 1வது அதிகாரம் 3ஆம் வசனம். இஸ்ரவேலிலே 20 வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் அவர்கள் சேனைகளின்படி நீயும் ஆரோனும் எண்ணி பார்ப்பீர்களாக. கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், 20 வயது முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள். ஆகையினால நீங்களும் நானும் நினைக்கிறது போல சபையிலே நான் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுகிறதில்லை. சபைக்கு நான் வருவேன், சபைக்கு நான் கூட்டங்களிலே கலந்து கொள்வேன், நான் போவேன், அதோடு சரி என்று சொல்லுகிறவர்களாக இருப்போமேயானால் கர்த்தர் நம்மை பார்த்து விசனப்படுகிறார். பிரியமானவர்களே, யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்களாக இருக்கிறோமா? ஆராதனைக்கு வந்து அப்பத்திலும் பாத்திரத்திலும் பங்கு கொள்வது யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் லட்சணம் அல்ல. இன்றைக்கு திருச்சபையார் ஒரு காரியத்தை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். சபைகளிலே கர்த்தரை ஆராதிப்பதும் கர்த்தரை துதித்து பாடுவதும் ஜெபிப்பதும் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்களுக்கு அடையாளம் என்று நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி அல்ல. இவைகளெல்லாம் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்களுடைய செயல்பாடுகளும் அல்ல. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஊழியத்திற்காக எத்தனை பேர் நாம் முன்வருகிறோம்? ஆராதனைக்கு பலி விருந்திற்கு வருகிறதற்கு நாம் பிரயாசப்படுகிறது போல கர்த்தருக்காக சுவிசேஷத்தை செய்கிறதற்கு, ஊழியத்தை செய்கிறதற்கு நீங்களும் நானும் பிரயாசப்படுகிறோமா? பின்னே நாம் எப்படி யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்களாக இருக்க முடியும்? ஆகையினால் பரிசுத்தவான்களாகிய விசுவாசிகளுக்கு வேதத்தில் பிடித்த ஒரு வசனம் என்ன தெரியுமா? நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த வசனத்தை சொல்லி சொல்லி சொல்லியே சபைகளிலே எல்லாரும் சும்மா இருக்க பழகி கொண்டிருக்கிறோமா? பிரியமானவர்களே, அப்படியல்ல. யோசுவா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்கள். காலேப் என்று சொல்லக்கூடிய ஒரு உத்தம மாவீரனை அங்கே பார்க்க முடிகிறது. இந்த காலேப் என்ன சொல்லுகிறான் என்று அந்த வசனத்தை பாருங்கள்.
கர்த்தராகிய தேவன் கானான் தேசத்தை சுற்றி பார்க்க அனுப்பின பொழுது எனக்கு வயது 40, இப்பொழுது எனக்கு வயது 85. இந்த 85 வயதிலும் நான் யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாயிருக்கிறதற்கு 40 வயதில் எனக்கு என்ன பலன் இருந்ததோ அந்த பலன் இன்றைக்கும் இருக்கிறது என்று அவன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, முதிர் வயதிலும் கனி கொடுக்கிற ஒரு அருமையான மாவீரன் காலேபை குறித்து அங்கே பார்க்க முடியும். அநேக விசுவாசிகள் சொல்லுகிறார்கள், வயசாகிருச்சு, இனிமே என்ன பண்ண முடியும்? அப்படி அல்ல. முதிர் வயதிலும் நீங்களும் நானும் கனி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கடைசி வரையிலும் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்களாக நீங்களும் நானும் இருக்கும்போது மட்டுமே உண்மையாகவே கர்த்தருடைய நாமத்தை நம்மால் மகிமைப்படுத்த முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அருமையான கர்த்தருக்கு பிரியமான ஆவிக்குரிய ஜீவியத்தை நாம் பிரயாசப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. மெய்யான தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.